வந்திருக்கிறது, கழிப்பறை இல்லாதவர்களுக்கு கழிப்பறை வந்திருக்கிறது. படித்துவிட்டு வேலை வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு Start up India, stand up India வந்திருக்கிறது, அரசாங்க வேலை வந்திருக்கிறது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து இந்த ஆண்டு டிசம்பர் முடிவதற்குள்ள மத்திய அரசுல மட்டுமே பத்து லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று மோடி உத்தரவாதம் கொடுத்து இதுவரை ஆறு லட்சம் பேருக்கு கொடுத்தாச்சு. இன்னும் மூன்று மாதம் இருக்கு, மிச்சம் நாலு லட்சம். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடியும் பொழுது பத்து லட்சம் இளைஞர்களுக்கு இந்தியாவிலே வேலை வாய்ப்போம் என்று கொடுத்து அந்த வேலை வாய்ப்பு பத்து லட்சம் இளைஞர்கள் மத்திய அரசு பணியிலே அமரப் போகின்றார். இதெல்லாம் தனி மனிதனுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய வளர்ச்சி. ஆனால் திமுக இருபத்தி ஒன்பது மாதங்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்ன வளர்ச்சியை பார்க்கிறோம்? திமுகவிலே வளர்ந்திருப்பது என்னன்னா சாராயம் குடிப்பது வளர்ந்திருக்கிறது, டாஸ்மார்க்கர் வருமானம் வளர்ந்திருக்கிறது, ஏழை தாயினுடைய கண்ணீர் அதிகமாக இருக்கிறது, அருவாள் வெட்டு கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, அரசு கல்வியினுடைய தரம் குறைந்திருக்கிறது, காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டுவிட்டு வேலை செய் என்று சொல்லுகின்றார். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவலத்திற்கு மேலே அவலத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சாராயத்தை குடிச்சு, நாட்டு சாராயத்தை குடிச்சு யாராச்சும் செத்து போயிட்டாங்கன்னா பத்து லட்சம் ரூபா கொடுப்பாங்க. ஆனா நாட்டு சாராயத்தை கொடுத்துட்டு யாராச்சும் உங்களை வெட்டினா உங்களுக்கு ரெண்டு லட்சம் தான் கொடுப்பாங்க. இதுதான் திமுகவினுடைய ஆட்சி. பல்லடத்துல ஒரு வாரத்திற்கு முன்பே ஒரே குடும்பத்துல நான்கு பேரை கண்டந்துண்டமாக பல்லடத்துல திருப்பூர்ல வெட்டி போட்டாங்க. எதுக்கு வெட்டி போட்டாங்க? அந்த தோட்டத்துல நாலு பேர் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தோட்டத்துக்காரர் போய் சொல்றாரு, தேனியில் நீங்களாம் விவசாய பெருமக்கள், உங்க தோட்டத்துக்குள்ள யாராச்சும் குடிச்சா விடுவீங்களா? கழுத்தை பிடிச்சி தூக்கி வெளியே வீச மாட்டீங்க. அதே மாதிரி பல்லடத்துல அந்த அண்ணன் போய் கேட்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர் மோகன் ராஜா இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நம்முடைய கட்சியில் இருக்கார். அவர் போய் சொல்றார், தோட்டத்துக்குள்ள யாரும் குடிக்கூடாது, வெளியே போகணும். ஒரு மணி நேரம் கழிச்சு நான்கு பேர் அருவாளோடு வந்து மோகன் ராஜா அவர்களை கண்டந்துண்டமாக வெட்டுகின்றார். தடுப்பதற்கு அம்மா ஓடுறாங்க, மோகன் ராஜாவுடைய தாயாரை கண்டந்துண்டமா வெட்டுறாங்க. சித்தி போறாங்க, சித்தியை கண்டந்துண்டமா வெட்டுறாங்க. மோகன் ராஜாவுடைய தம்பி தம்பியை கண்டந்துண்டமா வெட்டுறாங்க. மோகன் ராஜா அண்ணனுக்கு ஏழு வயசுல பையன், பையனை வெட்ட துரத்துறாங்க. அந்த பையன் தாண்டி காம்பவுண்ட் வாலை தாண்டி ஓடிடுறான். காரணம் என்ன? கஞ்சா, வீதி எங்கும் கஞ்சா, தெருவெங்கும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, சாலையோரத்துல கஞ்சா, கல்லூரிகளுக்கு வெளியே கஞ்சா, தெரு முனைன்னு இருந்தா கஞ்சா. எனக்கு இந்தியாவினுடைய கஞ்சாவினுடைய தலைநகரமாக தமிழகம் மாறி இருக்கிறது. ஆனா துரதிருஷ்டவசமாக தமிழகத்தினுடைய கஞ்சா தலைநகரமாக Theni மாறிக்கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில கம்பத்துல கஞ்சா விளைச்சல் என்பது அதிகமாக இருக்கிறது. எப்படி தடுக்கிறது? திமுக காரங்க தானே விளைவிக்கிறாங்க மலையில.
திமுக காரன் தானே விளைவிக்கிறான். அதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். தேனியை பொறுத்தவரை திராட்சை பழத்திற்கும் உங்கள் ஏலைக்காய்க்கும் பெயர் போனது, மாம்பழத்திற்கு பெயர் போனது. உலகம் முழுவதுமே இந்த மூன்றும் பெயர் போனது Theni. ஆனா இன்னைக்கு திமுக வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதுமே கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனால் நான்கு பேரை வெட்டி கொன்னாச்சு. முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுங்களா? வாய் திறந்து சாராயத்தை பத்தி பேசல, டாஸ்மாக் கடையை மூடுவோம் என்று பேசல. முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, இறந்து போன நான்கு பேர்த்துக்கு ஆளுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கிறேன். ஏங்க குடும்பத்துல எல்லாத்தையும் வெட்டி கொண்டாங்க, ரெண்டு லட்சம் பணத்தை வாங்குறதுக்கு யார் இருக்கா? ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனா பத்து லட்சம். அது திமுக காரனே கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறான், அவனுக்கும் பத்து லட்சம். ஏன்னா அவனும் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிக்கிறான். இதை போன்ற அவலமான ஆட்சியை தமிழகத்தினுடைய சரித்திரத்தில் நாம் யாரும் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு அவலமான ஆட்சியை இருபத்தி ஒன்பது மாதங்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்குமே போதும் போதும் என்றாகிவிட்டது. இதற்கு மேல் நம்மால் தாக்கு பிடிக்க முடியாது என்றாகிவிட்டது. இதற்கு மேல் இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்திலே தமிழக வாக்காளர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பது முழுமையாக அறிந்தவன் நான். தமிழகத்தில் எதை ஒழிக்க வேண்டும்? தமிழகத்தில் எதை ஒழிக்கணும்னா கஞ்சா கலாச்சாரத்தை, டாஸ்மாக்கை, சாராயத்தை, பெண்கள் மீது நடக்கூடிய வன்கொடுமையை, வறுமையை, சாதி ஏற்றத்தாழ்வை, இதெல்லாம் ஒழிக்கணும். ஆனா உதயநிதி ஸ்டாலின் எதை ஒழிப்பாராமா? சனாதன தர்மத்தை ஒழிப்பாராம். அப்படின்னா உங்க குலதெய்வ கோயில், ஐயனாரு, கருப்பணசாமி, மதுரை வீரன், இதெல்லாத்தையும் ஒழிப்பாங்க. கோயிலுக்கு போற கலாச்சாரத்தை ஒழிப்பார்கள், ஆறு கால பூஜையை ஒழிப்பார்கள், கோயிலுக்கு வருகின்ற நிதியை ஒழிப்பார். இதை ஒழிச்சா தானங்க சனாதன தர்மத்தை ஒழிக்க முடியும். இதை ஒழிக்காம எப்படி சனாதன தர்மத்தை ஒழிப்பீங்க? குலதெய்வ வழிபாட்டை ஒழிக்காமல் எப்படி சனாதன தர்மத்தை இந்தியாவிலே ஒழிக்க முடியும்? உதயநிதி ஸ்டாலின் எதை ஒழிக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தார்களோ திமுக, அதை விட்டுவிட்டு சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் என்று கிளம்பி இருக்கின்றார். இதையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே நீங்கள் யாரை ஒழிக்க வேண்டும் என்றால் டிஎம்கேவை ஒழிக்கணும். ஏன் டிஎம்கே ஒழிக்க வேண்டும் என்றால் சனாதன தர்மத்தை சனாதன தர்மத்தை இந்து தர்மத்தை, நம்முடைய பாரம்பரியத்தை உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? டெங்கு, மலேரியா, கொசுனார். டிஎம்கேல தான் D for dengue, M for malaria, K for கொசு. இந்த டெங்கு, மலேரியா, கொசுவை ஒழிக்க வேண்டும் என்றால் டிஎம்கே என்கின்ற கட்சியை தமிழகத்திலே ஒழித்து கட்ட வேண்டும். அதைத்தான் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மிக தெளிவாக சொன்னார்கள். திமுக என்றால் தீய சக்தி. தீய சக்திக்கு எந்த காரணத்திற்கும் கூட தமிழகத்தில் இடம் கொடுக்க கூடாது என்று சொன்னார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் நீங்க அதிகமா இடம் கொடுத்ததில்லை. இப்ப யாரோ தப்பி போய் ஒரு எம்எல்ஏ இங்க ஜெயிச்சிருக்கிறார். அதிகமா நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. திமுக இடம் கொடுக்க கூடாது. தீய சக்தி, தமிழர்களுக்கு எதிரான கட்சி, நம்முடைய உரிமையெல்லாம் விட்டுக் கொடுக்கக்கூடிய கட்சி. உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து விட்டு அதற்கு மேல் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க. இன்னைக்கு மோடி ஐயா அமைச்சரவையில் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின சகோதர சகோதரிகள் அரசியல் அதிகாரம் கொடுத்தா தான் அந்த சமுதாயம் வேகமாக முன்னேறும். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கும் பட்டியலின சகோதர சகோதரிக்கும் அதிகாரம் கொடுக்கணும், பொலிட்டிக்கல் பவர். இது டாக்டர் அம்பேத்கர் ஐயா சொன்னாங்க. கல்வி கொடுப்பதை விட அரசியல் அதிகாரம் கொடுக்கும் பொழுது இன்னும் வேகமாக வளர்வார்கள் என்று. கல்வியும் வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும். இன்னைக்கு மோடி ஐயாவுடைய மந்திரி சபையில எழுபத்தி ஒன்பது அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். டெல்லியில எழுபத்தி ஒன்பது அமைச்சர்ல இருபது அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள். எஸ்சி எஸ்டியிலிருந்து இருபது அமைச்சர், பெண்கள் பதினோரு பேர். அப்ப இருபத்தி ஐந்து விழுக்காடு மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில பட்டியலின சகோதர சகோதரிகள். ஏன்னா அரசியல் அதிகாரம் கொடுத்தால் வேகமாக அந்த சமுதாயம் மேல வரும். தமிழ்நாட்டில் முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. எத்தனை சகோதர சகோதரிகள் பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்காங்க? மூன்றே மூன்று பேர். அவங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறீங்க? இந்த நலத்துறை, லேபர், ஃபாரஸ்ட், காடு, வனத்துறை, இதையெல்லாம் வச்சு எப்படி அவர்கள் மேலே வர வேண்டும்? அவர்கள் நிதித்துறை கொடுக்கணும், உள்துறை கொடுக்கணும். அதையெல்லாம் வைத்தால் தான் மேலே வர முடியும். சும்மா பேருக்கு மூன்று பட்டியலின சமூகத்தினரை கொண்டு வந்து அமர்த்தி விட்டு முப்பத்தஞ்சு பேர்த்துல மூன்று, ஒன்பது சதவீதம் கூட இல்லை தமிழகத்தில்.